அன்பிற்குரியவர்களே, கடிதாசியில் கண்ட சேதி என்ற தலைப்பில் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபத்தில் சொல்லப்பட்டுள்ள சங்கதிகளை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். முதல் இரண்டு அதிகாரங்களில் இரண்டு கூட்டத்தாரை பற்றி நாம் பார்க்கிறோம். அந்த இரண்டு கூட்டத்தாரில் முதல் கூட்டத்தாரை பற்றி எபிசோடு மூன்றிலே நாம் சிந்தித்தோம். இந்த எபிசோடு நான்கிலே இரண்டாம் கூட்டத்தாரை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த இரண்டாவது கூட்டத்தார் நீ என்று அழைக்கப்படுகிறார்கள். இரண்டாம் அதிகாரம் முதல் இருபத்தைந்து வசனங்களில் எத்தனை முறை நீ என்று வருகிறது பாருங்கள். யார் இந்த நீ? இது வேத உபதேசத்தை பெற்று அதை குறித்து மேன்மை பாராட்டும் கூட்டத்தை குறிக்கிறது. அந்த காலத்திலே யூதர்களைப் போல இந்த காலத்து கிறிஸ்தவர்கள் தங்கள் சிலாக்கியங்களை குறித்து பெருமை பாராட்டி பிறரை குறை கூறுவது வழக்கம். அன்பிற்குரியவர்களே, நம்மில் எத்தனை பேர் கிறிஸ்தவ மதத்தை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஆராதனைக்குரியவர், ஆனால் மதம் ஆராதனைக்குரியதல்ல. பாருங்கள், கிறிஸ்தவ மதத்திலும் எத்தனை பிரிவுகள். நம்மில் சிலருக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விட நாம் சார்ந்திருக்கிற பிரிவுகள், டினாமினேஷன்ஸ், பெரியதாக தெரியவில்லையா? என்னுடைய கிறிஸ்தவ மதம், என்னுடைய திருச்சபை, என்னுடைய ஆலயம், எங்க சபை, எங்க பாஸ்டர், எங்க பாட்டு, ஐயோ நமக்குள் தான் எத்தனை விக்கிரகங்கள். பிரியமானவர்களே, கிறிஸ்து மதத்தை ஸ்தாபிக்க வரவில்லை, வாழ வழிகாட்டி சென்றார். பாவத்தின் பரிகாரமாக சிலுவையில் மரித்தார், மூன்றாம் நாள் உயிர்த்தார், நான் மீண்டும் வருவேன் என்று கூறி சென்றுள்ளார். என்னை நம்பி பாவத்தை என்னிடம் அறிக்கையிட்டால் பாவ மன்னிப்பருளி பரிசுத்த வாழ வழி காட்டுகிறேன் என்கிறார். இதில் எங்கிருந்து மதம் வந்தது? இது படைத்தவரை போய் சேர படைத்தவரே போட்டு வைத்த ஒரே வழி கர்த்தராய் இயேசு கிறிஸ்து. நம்மில் சிலருக்கு ஜாதி கௌரவம் கூட விக்கிரகமாக இருக்கிறதல்லவா? ரட்சிக்கப்பட்டோம், அபிஷேகம் பண்ணப்பட்டோம், ஆவிக்குரிய பிள்ளைகள் நாங்கள், தலைவர்கள் நாங்கள், எழுப்புதலை உருவாக்கப் போகிறோம், இந்தியாவை இயேசுவுக்குள் கொண்டு வரப்போகிறோம், கிராமம் தோறும் ஆலயம் கட்டப்போகிறோம் என்று சத்தமாக கூறிக்கொள்ளும் கிறிஸ்தவர்களாகிய நாம், எப்படியோ பிரதர் எங்க ஜாதியிலேயே எங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைச்சது பெரிய கிருபை என்று கூறும் பொழுது அந்த மகாபெரிய தேவ கிருபையை மனிதன் வகுத்து வைத்த ஜாதிக்கு கொண்டு வந்து நிறுத்துவது எத்தனை பரிதாபமானது பாருங்கள். சிலருக்கு பணம் விக்கிரகமாக இருக்கிறது, இன்னும் சிலருக்கு பதவி விக்கிரகமாக இருக்கிறது. அடிமையின் ரூபம் எடுத்து ஆண்டவரை தொழுது கொள்ளும் கிறிஸ்தவ சபைகளில் ஆசனத்திற்கு சண்டைகள், பதவி சண்டை எதை சுட்டிக்காட்டி கொண்டிருக்கிறது? இயேசு கிறிஸ்துவை விட பதவி உயர்ந்தது என்ற எண்ணம் சபைகளில் ஓங்கிவிட்டது. இது விக்கிரக வணக்கம் இல்லாமல் வேறு என்ன? நீ அன்பற்றவனாக, விட்டு கொடுக்க மனமற்றவனாக இன்னமும் திருச்சபை தேர்தல்களில் தலையிட்டு கொண்டிருந்தாயானால் நீ ஒரு விக்கிரக வணக்கத்தானாக மாறி போய்விட்டாய் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம் சொல்லுகிறது, உன்னோடு வழக்காடி உன் வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இருக்கிறவனுக்கு உன் அங்கியையும் விட்டுவிடு என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறாரே. வஸ்திரத்தை எடுப்பது என்பது நம்மை அவமானப்படுத்துவது தானே. இங்கே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உன்னை அவமானப்படுத்த விரும்புகிறவனுக்கு கூட விட்டுக்கொடு என்கிறாரே. இந்த வார்த்தையை மிஞ்சி ஒரு பதவி உன்னை கட்டுக்குள் நிறுத்திவிட்டு கொடுக்க வேண்டிய உன்னை போட்டியிட வைத்தால் அந்த பதவி உனக்கு விக்கிரகமாகிவிட்டது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறதா? இயேசு கிறிஸ்துவுக்கும் அவர் விளம்பின வேத வார்த்தைகளுக்கும் மேலாக நான் அதை வைத்திருந்தாலும் அது எனக்கு விக்கிரகம் அல்லவா? ஆகவே ரோமர் இரண்டாம் அதிகாரம் முதல் மூன்று வசனங்களை நாம் வாசித்து பார்க்க வேண்டும். தேவன் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே, நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால் உன்னைத்தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய் என்கிறார். அன்பிற்குரியவர்களே, இந்த நல்ல நாளிலே நாம் மீண்டுமாக சிந்தித்து பார்க்கலாம். தேவனுடைய பிரமாணங்களை பெற்றவர்களும் குற்றவாளிகளே. ரோமர் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் பதினோராம் வசனங்களிலே வாசிக்கிறோம், நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை, எல்லாரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டுப்போனார்கள் என்று வேத வாக்கியம் கூறுகிறது. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது. இரண்டாம் மரணமாகிய அக்னி கடல், அதிலே பங்கடைய வேண்டியவர்கள் ஜீவ புஸ்தகத்திலே பேரெழுதப்படாதவர்கள் என்று வெளிப்படுத்தல் இருபதாம் அதிகாரம் பதினான்காம் பதினைந்தாம் வசனம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. யாராயிருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாயிருந்தாலும் சரி, கிறிஸ்தவர் அல்லாதவராயிருந்தாலும் சரி, எல்லாருக்கும் சுவிசேஷம் தேவை, ரட்சிப்பு தேவை, மனம் திரும்புதல் தேவை. இரண்டாம் வருகைக்கு ஆயத்தப்படுவது இதன் மூலமாகவே தானே ஒழிய வேறொரு காரியம் மூலமாக நாம் நம்மை ஆயத்தப்படுத்த முடியாது. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.